ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 20ஆம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து அந்த கண்ணனை பார்த்ததுக்கப்புறம் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கதிர் ராஜியும் வராங்க. கதிர் வந்து போலீஸில் சில பொய்களை சொல்லி அது உண்மையாக நடந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து வராங்க. அதாவது கதிர் ராஜி கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, ஏன்னா பின்னாடி அது வெளியில் தெரிஞ்சாலும் பிரச்சனையாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்காக யோசிக்கிறாரு கதிர். வழியில் வந்து வந்துட்டு இருக்கும்போது மறுபடியும் சிகப்பு கலர் சட்டை போட்டு ஒருத்தவங்க நின்று பேசிட்டு இருக்க அதை பார்த்த ராஜி வந்து காரில் உட்காந்துட்டு இருக்கும் போதே கண்ணன் தான் அங்கே நிற்கிறான், கண்ணன் தான் அங்கே நிற்கிறான், வண்டியை நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு கத்திட்டே ஓடுறாங்க. ஆனால் கதிர் வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. ராஜி ராஜி அது கண்ணன் இல்லை ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியும் அது கண்ணன் தான், அவனை வந்து நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து திரும்புறாரு. திரும்பினதுக்கப்புறம் பாரு அது வந்து கண்ணன் கிடையாது, தேவையில்லாமல் யார்ட்டையாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற, நான் தான் சொல்கிறேன்ல இந்த பிரச்சனை விடு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அமைதியாக வா, நீயே வந்து எல்லாருக்கும் காட்டி கொடுத்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வராங்க. இங்கே வந்து செந்தில் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து நான் கேட்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், இருந்தாலும் என்னால் எக்ஸைட்மெண்ட் தாங்கல, எக்ஸாம் எப்படி எழுதுனீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ செந்தில் வந்து சொல்கிறாங்க, செந்திலுக்கு முகமே மாறி போயிடுது. ஏங்க ஏன் முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை மீனா நீ வந்து என்னை ரொம்ப நம்பிக்கை வைக்காத, வீட்டில் இருந்து கிளம்பும் போது எல்லாமே படித்த மாதிரி தான் இருந்தது, ஆனால் கொஷின் பேப்பர் கைக்கு வந்ததும் ஒரு மாதிரி படபடப்பாயிடுச்சு, எனக்கு படித்தது எல்லாமே மறந்த மாதிரி ஆயிடுச்சு, பாதி கொஷினுக்கு எனக்கு ஆன்சரே தெரியாத மாதிரி இருந்தது, அதனால வந்து ரொம்பலாம் வந்து எதிர்பார்க்காத, எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது உன்னை பார்க்கவே அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்குன்னா எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுவாங்க, அதில் இருக்கிற கொஞ்சம் வேகன்சிக்கு எத்தனை பேர் அப்ளை பண்ணுவாங்கன்னு தெரியுமா, அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது, நீங்கள் இவ்வளோ தூரம் நான் சொன்னன்றதுக்காக முயற்சி பண்ணி எக்ஸாம் எழுதுக்கிறதே பெரிய விஷயந்தான், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து இப்படி சொல்கிற, ஆனால் எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி வீட்டில் வந்து எப்படியெல்லாம் பேசின, இப்போ நான் எக்ஸாமில் ஒரு வேளை ஃபெயில் ஆகிட்டேன்னா உன்னை எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல அப்படின்னது எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அடுத்தடுத்து நீங்கள் எழுதுங்க பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடுவீங்க, எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்குது, எதை எதையோ யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்றாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத மீனா, கண்டிப்பாக நான் நீ நினச்ச மாதிரியே நான் வந்து வேலைக்கு போவேன், ஒவ்வொரு செலவுக்கும் அப்பா கையை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த நிலைமையை வந்து மாற்றுவேன், உன்னை வந்து இந்த மாதிரி வெயிலில் நடக்க வச்செல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன், கார் வாங்கி காரில் வந்து கூட்டிகிட்டு போவேன், உங்கள் அப்பா முன்னாடி நீ வந்து கெத்தாக போய் இறங்குற மாதிரி கண்டிப்பாக நான் வளர்ந்து காட்டுவேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காங்க. செந்தில் வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்ல மீனாக்கும் அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு தங்கமயிலோட அப்பா அம்மா வந்திருக்காங்க. என்னங்க நீங்கள் ஆவுன்னா ஜோசியம் பார்க்க கிளம்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கேட்டுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது சம்மந்தி, அன்னைக்கு திடீர்னு வந்து அந்த பந்தல் வந்து உங்கள் மேலே சாஞ்சதுமே ஏதோ வந்து ஒரு பெரிய கண்டம் நகுந்த மாதிரி இருந்தது, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஜோசிக்காரர் கூட சொன்னார். அப்போ ஜோசி எதுக்கும் பார்த்தலாம், ஏதாவது பரிகாரம் இருந்தால் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் போனோம். அப்புறம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்குமே நிம்மதியாச்சு. அப்போ தான் இன்னொரு விஷயமும் எங்களுக்கு வந்து தோணுச்சு, தங்கமயிலுக்கு வந்து தாலி பிரித்து கோக்கணும்ல, நாலா நாளைக்கு வந்து நாள் ரொம்ப நல்லா இருக்கு, அதை வந்து நல்லபடியாக செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுமே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, நாங்களுமே அதை பற்றி யோசிச்சுட்டு தான் இருந்தோம். கோமதி என்ன நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு பாண்டியன். ஆமாங்க, நானுமே வந்து மீனாக்கு கல்யாணம் ஆனதும் மீனாக்கு வந்து தாலி பிரித்து கோக்கணும்னு நினச்சேன், ஆனால் அது தள்ளி போச்சு. அப்புறம் ராஜி கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, இப்போ மயிலுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால 3 பேருக்கும் ஒட்டுக்காவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மயிலோட அம்மா சொல்கிறாங்க, அது எப்படிங்க ஒரே மேடையில் 2 கல்யாணம் கூட நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்னென்னா ஒரே நாளில் 3 பேருக்கு தாலி பிரித்து கோக்கலான்னு சொல்லி சொல்கிறீங்க, அது சரி வராதுல்ல அப்படின்றாங்க. உடனே மயிலுக்கு வந்து ஐயோ சும்மா இருக்க மாட்டாங்க போலயே அப்படின்னு மாதிரி இருக்கு. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, பெரியவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க, அது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இருக்குன்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் நல்லது தான், ஆனால் காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் சிலதெல்லாம் மாற்றிக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கூட தான் வந்து 2 பசங்களுக்கு ஒரே மேடையில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம நல்லதே நினச்சா எல்லாமே நல்லதே நடக்கும், நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசேஷத்தை வந்து நாலா நாளைக்கே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது, சரி அப்படின்னா தாலிக்கு வந்து செயின் வாங்கணும்ல, எவ்வளோ வாங்குறது என்ன இதெல்லாம் வாங்கணும்னு நீங்கள் இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் நாங்கள் செஞ்சுடுவோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மயிலுக்கு வந்து நாங்கள் செஞ்சுருவோம். நாங்கள் ஏன் 3 பேருக்கும் ஒன்றா வேணான்னு நினச்சோன்னா, ஏன்னா மீனாக்கும் ராஜிக்கும் செய்யறதுக்கு யாருமே இல்லைல்ல, அப்புறம் அந்த பிள்ளைங்க வருத்தப்படுவாங்கல்ல, பரவாயில்ல அவங்களுக்கும் நாங்களே செஞ்சிடறோம், அவங்களும் எங்கள் பொண்ணுங்க மாதிரி தான் அப்படின்ற மாதிரி அப்படியே டைலாக் வந்து விடுறாங்க. உடனே கோமதிக்கு வந்து கோவம் வந்துடுது, என்ன நீங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டீங்க, யார் சொன்னது மீனாக்கும் ராஜுக்கும் யாரும் இல்லைன்ட்டு, ஏன் அப்பா அம்மா ஸ்தானத்தில் நாங்கள் இல்லையா, நாங்களே வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, இந்த எப்படியும் இவங்க 3 பேருக்கும் தாலி பிரித்து கோக்க வேண்டிய ஃபங்க்ஷன் நடக்கும்னு தெரிஞ்சுதான் கோமதி 3 பேருக்கும் 3 பவுனில் செயின் வாங்கி வச்சிருக்கா, அதனால எல்லாமே நாங்களே பார்த்துக்கிறோன்றாங்க. அப்பாடா நல்ல வழியா இந்த செலவும் அவங்க தலையிலே விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா அம்மாவுக்கு ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் உடனே அப்பையும் மயிலோட அப்பா வந்து அடங்காம, இல்லை 2 நாள் தான் இருக்கு, இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷனை பெரிய மண்டபமாக பார்த்து கிராண்டாக பண்ணிருக்கலாம் அப்படின்றாங்க. உடனே வந்து பாண்டியன் வந்து சொல்றாங்க, ஏங்க கல்யாணம் தான் நல்லா தடபுடலாக பண்ணிட்டோம்ல, இது சின்ன விசேஷம் தானே, வீட்டோட பண்ணா போதும் அப்படின்றது நீங்க சொன்னா சரிதான் சம்மந்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு எதுனாலும் பிரம்மாண்டமா பண்ணாதான் பிடிக்கும் அப்படின்றாங்க மயிலோட அம்மா பாக்யம். அப்ப நாங்க நாலா நாளைக்கு வந்து கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுல எல்லாரும் இருக்காங்க. தடபுடலா வந்து சரவணனோட வந்து குழலி வந்து இறங்குறாங்க. வந்து இறங்குனதுமே அவங்க வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இங்க ஒரு மரமும் இல்லை காத்தும் இல்லைன்னதும், ஏன்க்கா நீ மட்டும் என்ன ஊட்டில இருந்தா வந்திருக்க அப்படின்றாரு சரவணன். எங்க வீட்டுக்கிட்டலாம் 4-5 மரம் இருக்கு, சிலு சிலுன்னு காத்து வரும், இங்கே தான் காத்தே இல்லை அப்படின்றாங்க. அக்கா வந்ததும் ஆரம்பிக்காத உள்ள போ அப்படின்னதும் உள்ள வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் உட்காந்து ஃபங்க்ஷனை பத்தி பேசிட்டு இருக்காங்க. மீனா வந்து நீ லீவ் போட்டிருப்பா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாமா அப்படின்னது குழலி வந்துடுறாங்க. குழலி வந்ததுமே கலாட்டா வந்து ஆரம்பமாயிடுது.
வந்து பரவாயில்லையே இப்பயே வந்துட்டியேக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஆமாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து தாலி பிரித்து கோக்குற அன்றைக்கி தான் வருவாங்க, இங்கே வேலையெல்லாம் இருக்கும்ல அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரையும் தனித்தனியாக விசாரிக்கிறாங்க. கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க குழலி. நடுவில் நடுவில் எல்லாரையும் குத்தி காட்டி பேசவும் வந்து மறக்கவே இல்லை. அப்புறம் வந்து அதுக்கு தகுந்த பதில் தான் மீனாவும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ராஜ்ய கல்யாணம் பண்ணதுனால தான் படிக்க வேண்டிய வயசில் வந்து கதிர் வந்து வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு ஓட்டிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டைனிங் ஹாலில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது எங்கள் அப்பா வந்து எனக்கு ஊட்டினா தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதே தான் வந்து கதிருமே சொல்கிறாரு, ரொம்ப கிரிஞ்சு பண்ணுறக்கா நீ அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே இருக்கும்போது அரசி வந்து வெளியில் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாலா நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல, எப்படியோ நான் அதில் எஸ்கேப் ஆகிட்டேன், எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரவேல் வந்து வெளியில் வராங்க. அரசி மட்டும் தனியாக நின்று ஃபோன் பேசுகிறத பார்த்துட்டு அவரை வந்து என்ன பண்ணுறாருன்னா விசில் அடித்து அரசியை வந்து கூப்பிடுறாங்க. அரசி வந்து பார்த்து பார்க்காத மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டியா அப்படின்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக வர ராஜி வந்து அதை பார்த்துடுறாங்க. நீ உள்ள போ அரசி அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு நீ இப்போ நீங்கள் அரசி கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க, எதுக்கு அவட்ட வந்து சைகையில் வந்து பேசின அப்படின்னதும், நான் என்ன வேணா பண்ணுவேன் அதை கேட்க நீ யார் அப்படின்னதும், அரசி எங்கள் வீட்டு பொண்ணு நான் அப்படிதான் கேட்பேன் அப்படின்றாங்க. என்னது அது உங்கள் வீடு அப்படின்றாங்க. இதோ பாரு, தேவையில்லாம அரசி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறது தொந்தரவு கொடுக்குறதுன்னு இருந்தேன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து கத்த சத்தம் கேட்டு கரெக்டாக ராஜியோட அப்பா வந்து வெளியில வந்து வராங்க. ராஜி வந்து இவர் அடிக்க போறாரு குமரவேல். அதுக்குள்ளார வந்து ராஜியோட அப்பா வந்ததும் அதோட வந்து இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அரசியை வந்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணதுனால கண்டிப்பாக முத்துவேல் வந்து குமரவேலை திட்ட போகிறாங்க. ஆனால் சக்திவேல் வந்து விட்ட பாடு கிடையாது. என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து குமரவேல் அரசியோட அந்த ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் நினச்ச மாதிரி அரசியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஆனால் பண்ணிக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா வந்து ஸ்டோரி வந்து மூவ் ஆகணும் இல்லையா? ஸோ தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.